Toronto காவல்துறையினர் ஸ்கார்பரோவிலே திசை திருப்பும் தந்திரத்தை பயன்படுத்தி பாலியல் வன்கொடுமைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்ற மூன்று பெண்களை தேடி வருகின்றார்கள். குறிப்பாக இவர்கள் வணிக நிலையங்களிலே உரிமையாளர்களுக்கும் சரி வாடிக்கையாளர்களுக்கும் சரி சபலத்தை ஏற்படுத்தி அந்த நேரத்திலே தங்களுடைய கூட்டாளிகளின் துணையுடன் இலக்கு வைக்கப்பட்ட நபரினுடைய உடைமைகளை திருடிக்கொண்டு செல்லுகிறார்கள் என்பதுதான் இவர்கள் மீதான குற்றச்சாட்டாக இருந்தது. கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இடையிலே இவர்கள் ஐந்துக்கும் மேற்பட்ட இடங்களிலே இப்படியான சம்பவங்களை அரங்கேற்றியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. சந்தேக நபர்கள் அனைவரும் ஒலிவ் நிற தோல் மற்றும் நீண்ட கருப்பு முடி உடையவர்கள் என்று காவல்துறையினர் விவரித்திருக்கின்றார்கள். இரண்டு பெண்கள் நடுத்தர உடல்வாகு கொண்டவர்கள் என்றும் மூன்றாவது பெண் மெல்லிய உடல்வாகு உடையவர் என்றும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இவர்களை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் நான்கு ஒன்று ஆறு எட்டு பூஜ்ஜியம் எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்கின்ற எண்ணில் நாற்பத்தி ஓராவது பிரிவை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு கோரப்பட்டிருக்கின்றார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனடிய வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு கனடியன் ஜாப்ஸ் தமிழ் யூடியூப் தளத்துடனும் இணைந்திருங்கள். அதே போல நம்முடைய வாட்ஸ்அப் குழுக்களிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.